என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நானும் இங்கே நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்கிற வரலாற்று உண்மையை உணர்த்தும் நோக்கிலே எந்த இடத்தில் இந்த கூட்டத்தை நடத்தினால் மிகச்சரியாக இருக்கும் என்பதை தெரிந்தறிந்து இங்கே நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே மான உணர்வோடும் இன உணர்வோடும் கூடியிருக்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்கிற யதார்த்தத்தை, உண்மையை முன்வைத்தவன் நம்முடைய ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை அவர்கள். ஏனென்றால் நிலத்தை இழந்து, பலத்தை இழந்து, இனத்தையும் இழந்த மகன் அனுபவித்து சொன்ன ஒரு வலியுணர்ந்த வார்த்தை அது.
என்னரும் பெற்றோர்களே, என்னிலும் இளைய என் தங்கைகளே, தம்பிகளே, நாம் பேசுகிற அரசியல் என்பது எந்த இனத்தையும் பகைக்க அல்ல, எம் இனத்திற்கான பகையை வெல்ல. உலகத்தில் எல்லோரும் மானுடம் அதனுடைய நேயத்தை பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் உயிர்மை நேயம் பேசிய ஒரே இனம் எங்களின் tamil பேரினம் மட்டும்தான். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று எங்களுடைய மூதாதை உலகிலே ஆகச் சிறந்த வாழ்வியல் நன்னெறியை தந்த மகான் வள்ளுவ பெருந்தகை பாடியிருக்கக்கூடும். ஆனால் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று அவன் பாடியது எங்களினுடைய உயிர்மை நேயத்தை உலகிற்கு உணர்த்துகிறது. பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடியிருக்கலாம். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக, அது நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை, அதைவிட ஆகச் சிறந்தது ஒன்றும் இல்லை என்று எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறான் என்றால் அவன் வலியுறுத்தியது உயிர்மை நேயம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லை என்று எங்களுடைய பாட்டன் பாரதி பாடியது உயிர்மை நேயம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று எங்களுடைய வள்ளலார் பெருமகனார் சொன்னதும் உயிர்மை நேயம். உலகிலே எத்தனையோ பேர் கொடையாளிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது எம்மின முன்னோர்கள் தான். பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என்று அதிலே பாரியும் பேகனும் ஆகச் சிறந்த வள்ளல்கள் என்று எம்முடைய வரலாறு பதிவு செய்கிறது என்றால் அதற்கு காரணம் கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுத்ததாலே கொடை வள்ளல்களில் ஆகச் சிறந்தவர்கள் என்று அவர்களை உலகம் போற்றுகிறது. முல்லை கொடிக்கு தேரையும் மயிலுக்கு போர்வையும் போற்றியதாலே எமது முன்னவர்கள் போற்றப்படுகிறார்கள்.
சொல்லிக்கொண்டே போகலாம். எமது முன்னவன் மனுநீதி சோழன் தன்னுடைய மகன், ஒரே மகன் இளவரசன் தன் தேர்காலிலே ஒரு கண்ணுக்குட்டியை ஏற்றி கொன்று விட்டான். ஆராய்ச்சி மணி அரண்மனை வாசலே கட்டியிருந்த மணியை பசு அடித்து பறைசாற்றியது. ஓடி வந்து பார்த்தால் அதனுடைய கண்ணுக்குட்டியை தன் மகன் கொன்று விட்டான் என்பது மாட்டுக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று அதே தேர்காலிலே தன் மகனை கொன்றான். அதே தேரை ஏற்றி கொன்றான். இது கதையாக இருக்கலாம், தமிழர்களின் தற்பெருமையாக கூட இருக்கலாம், ஒரு புனைவாக கூட இருக்கலாம். ஆனால் மேலோங்கி நிற்பது என் இன முன்னோனின் மானுட நேயம், உயிர்மை நேயம். அதனால்தான் மாட்டிற்கும் நீதியை நிலைநாட்டினான் tamilan. கதையில் கூட tamilan உயிர்மை நேயத்தோடு இருந்தான், நீதி தழுவாது இருந்தான் என்பதற்கான சான்று. எங்களுடைய புரட்சி பாவலன் புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றான். உலகம் தழுவி நேசித்த ஒரு இனத்தின் பிள்ளைகள் நாங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று எங்களுடைய மறையிலே முதல் மறை உலகம் தழுவி நேசித்து தொடங்குகிறது. கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோரும் உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்த பெருமக்களின் பேரனும் பேத்தியும் இங்கே கூடியிருக்கிறோம். என் மொழி தெரியாதவன் ஊமை என்றான் சீனன். என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் அரேபியன். என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன், நாகரிகமற்றவன் என்றான் ஆங்கிலேயன். அதே காலகட்டத்தில் என் இன முன்னோர் என் பாட்டன் கணியன் பூங்குன்றன் எழுந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். இந்த உலகம் என்னது, அதில் வாழ்கிற ஒவ்வொரு மானுடம் என் உறவினன் என்றார். அந்த வழியில் வந்த எங்களுடைய புரட்சி பாவலன் பாரடா உன் மானுட பரப்பை என்றார். மானுட சமுத்திரம் நான் என்று கூவடா என்றார். அப்படி உலகம் தழுவி நேசித்து நின்ற ஒற்ற இனத்தின் மக்கள் இங்கே கூடி நிற்கிறோம். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனத்தவரெல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று அமெரிக்க ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள்.
என்னரும் தம்பி தங்கைகளே, எங்கள் அருமை பெற்றோர்களே, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களும் அவரவர் தாய்மொழியிலே பேசுகிறார்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகத்தின் முதல் மொழி tamil, முதல் மாந்தன் tamil. இதை தமிழர்கள் சொன்னால் தற்பெருமை என்று சொல்லலாம், பீற்றிக் கொள்கிறார்கள், என் தம்பட்டம் அடிக்கிறார்கள் என்று பேசலாம். உலகத்தில் எல்லா மொழிகளாய் அறிவிங்கனும் உலகின் முதல் மொழி tamil என்று நிறுவுகிறார். அந்த மொழியின் பிள்ளைகள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். இந்தியாவை இந்துக்கள் நாடென்று சொல்வதை ஏற்க இயலாது. இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். என் முன்னோர்களின் மொழி கூட தமிழ்தான். இதை சொன்னவன் இந்திய அரசியல் சாசனத்தை எழுதித்தந்த புரட்சியாளர் அறிவாசனர் அம்பேத்கர் என்பதை அறிவார்ந்த தம்பி தங்கைகள் என்னிலும் இளைய உடன் பிறந்தார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கனக விஜயனை தோற்கடித்து அவர்கள் தலையிலே கல்லை சுமக்க வைத்து வந்து எங்களுடைய மூதாட்டி கண்ணகி பெருமாட்டிக்கு கோயில் கட்டினான் சேரன் செங்குட்டுவன். இதெல்லாம் இலக்கிய சான்றுகள். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரல் அதென்றால் ஊரா நாட்டில் நட்டிருக்க முடியாது இல்லையா? அவன் எல்லைக்கு உட்பட்ட நிலப்பரப்பில் தானே நட்டிருக்க முடியும். அப்ப இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு பேரினத்தின் மகன் tamilnadu என்ற சிறிய நிலப்பரப்புக்குள் குறுக காரணம் என்ன? குறுக காரணம் என்ன? மொழி திரிவு, பண்பாட்டு சிதைவு, வரலாற்று திரிவு, வழிபாட்டு மறைப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தன் அடையாளங்களை இழந்து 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 காலடியில் குறுகி நிற்கிறது. இப்போது இருக்கிற இந்த நிலத்தையும் பறி கொடுக்கிற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தாய் நிலத்திலே அரசியல் அதிகாரமற்ற உணர்வை இழந்ததால் உரிமையை இழந்து, உரிமையை இழந்ததால் அரசியல் வலிமை இழந்து, அரசியல் வலிமையை இழந்ததால் அதிகார வலிமை இழந்து தாய் நிலத்திலே அடிமையாக இருக்கிறார்.
அவன் தாய்மொழியிலேயே கல்வி கற்க முடியாது. அவன் தாய்மொழியிலே எழுத படிக்க பேச அவனுக்கு தெரியாது. எது tamil என்று அவனுக்கு தெரியாது. சந்தோஷம் தமிழா tamil இல்லையா தெரியாது, தெரியாது அவனுக்கு. லாபம் அது தமிழா இல்லையா, நஷ்டம் அது தமிழா இல்லையா தெரியாது. இது இழப்பு, அது மதிப்பு, சந்தோஷம் அது மகிழ்ச்சி தெரியாது. வணக்கம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் நமஸ்காரம் என்றான். கன்னடன், தெலுங்கன், மலையாளிய பிளந்து பிரிந்து போய்விட்டான். எது தன் தாய்மொழி, எது யார் தன்னை பெற்ற தாய் என்று தெரியாத ஒரு நிலையில் என் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. tamil எழுத படிக்க தெரியாது என்பதை பெருமையோடு சொல்கிற 3 தலைமுறை இந்த நாட்டிலே உருவாகிவிட்டது. அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், இந்த பதாகையில் என்ன எழுதியிருக்கிறது? Town hall. நான் அதை பேசியதில் நகர அரங்கம் என்று பேசியிருக்கிறேன் அந்த குரல் ஒளி. ஆனால் என்ன எழுதியிருக்கிறது? Town hall. எந்த மொழியில் எழுதியிருக்கிறது? எந்த எழுத்தில்? தமிழில். இது என்னது? இதுதான் என் உடன் பிறந்தானே தங்கிலீஷ். சொல்லுங்க. அங்க தப்பிச்சான், ஆவணின்னு போட்டான். இப்ப இங்க பாருங்க, அங்க பெருதா. நீங்க வரு, நீங்க வரு. டிசம்பர், டிசம்பர் எப்படி எழுதுவ? டிசம்பரை எப்படி எழுதுவ? டிசம்பர். ஜனவரி ஜனவரி, நவம்பர் நவாம்பர். இதுதான் தமிங்கிலம், இதுதான்டா தங்கிலீஷ். டே பெத்ததாய பைத்தியக்காராக்குன பைத்தியக்கார பயில்களா, டே உங்களை வச்சுக்கிட்டு நாம் படுற வாடு. எதை பத்தி நீ ஒரு முதலமைச்சர் வச்சிருக்கப்பா, அவர் சொல்றாரு ரெயின்போவை அப்படியே தமிழ்ல ரெயின்போனே எழுதுங்கன்றப்பல, வானவில்னு எழுதுங்கன்னு சொல்லல அவரு, ரெயின்போவை ரெயின்போனே எழுதுங்க. இப்ப எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை பார். மொழியை இழந்து விட்டால் உன் இனத்தை, உன் இனத்தை, உன் அடையாளத்தை நீ இழந்து விடுவாய். நீ இழந்துட்ட, முடிஞ்சிருச்சு. நீ நுட்பமாக்குறது, நுட்பமாக்குறது எப்படி நம்மளை வீழ்த்தி இருக்கு இந்த இந்திய திராவிட கட்சி ஆட்சிகள் அப்படிங்கிறத பாரு. முதல்ல நம்மளை என்ன பண்ணான்னு பாத்துக்க.
முதல்ல நம்மள மொழியிலிருந்து வெளியேற்றினான், அப்புறம் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினான். மொழியிலிருந்து எப்படி வெளியேற்றினான்னா, இங்க பாரு, நான் சொல்றேன் பாரு. இப்போ எல்லாரும் பெரியார் என்று சொல்லுகிற ஐயா ஈவேரா இருக்கார் பத்திலா, அவர் வர்றாப்ல வர்றாப்ல. இப்போ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். இது உலகத்திலே ஆக சிறந்த அறிவியல். டேய், இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞரும் சொல்லடா. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று, அதாவது பூகம்பம்டா எர்த்குவேக், நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். எப்படி எப்ப பாடிருக்கான் பாரு நம்ம பாட்டை இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு, விபச்சாரி கதை. ஏ சிரிக்காதடா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது தேவடியா கதை. ஏய் என்னை பார்க்காதடா, அவரை பாருடா. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலைமாது கதை, வேசி கதை. எப்படி? டேய், உன் தாய விபச்சாரின்னு சொன்னவரை நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேடா. உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொளுத்துறது? டேய் பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார பயல. திருக்குறள், வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை. 5000 ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொன்மை இலக்கணம் தந்த, தமிழனுடைய தொன்மை இலக்கணம் தந்த தொல்காப்பியன் ஆரிய கைக்கூலி. எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி குப்பையை போட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் இளங்கோவடிகள் அவன் முட்டா பைய, கம்ப அவன் ஒரு முட்டா பைய. உன் தாய் மொழி தமிழை முட்டாள்களின் பாசை, காட்டுமிராண்டிகளின் மொழி என்று சொன்னபோது பேசிய நீ காட்டுமிராண்டி, நீ முட்டாள் என்று ஆயிரு. இப்படியே உன்னை சிறுமைப்படுத்தி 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 இவன் நுட்பமா உன் மொழியிலிருந்து வெளியேத்தினான். இங்க பாருடா கோயில்ரா, இந்த கோயில்ல தெய்வமா இருக்கிறவன் முதல்ல யாருன்னு நினைக்கிற? டேய், தமிழனுக்கு கடவுள் கிடையாது, கடவுள் கிடையாது. ஆனா தெய்வம் உண்டு. தெய்வம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீ. தமிழனுடைய வழிபாடு இயற்கை வழிபாடு. தெய்வம் மூத்தோர் தெய்வம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்படின்னா இங்க வர்ற தெய்வம் எப்படி வருதுன்னு கத்துக்கடா. பெரியப்பா வர்றாரா, தமிழன் வழிபாடா பாடுறா. தாத்தா வர்றாரா, எல்லாம் எந்திரிச்சு வாங்க தாத்தான்னு கும்பிடுறோம்டா. செத்துறாரா, படமா வச்சு கும்பிடுறோம்டா. இதாண்டா வழிபாடு. ஏய், எல்லாம் விளங்கிட்டியாடா? விளங்கிட்டியா? விளங்கிட்டியா? விளங்கிட்டியாடா? என்னப்பா பேரு? தாத்தா பேரை வச்சிருக்கேன் ஆறுமுகம்னு. இதாண்டா நம்ம மரபு. டேய் பைத்தியக்காரப்பல, இதாண்டா நம்ம மரபு. இதை தெரிஞ்சுக்கடா. டேய், இயற்கை வழிபட்டம்டா. ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது அனைத்துலகில் எந்த உயிரினமும் இல்லை. இது அறிந்த தமிழன் இயற்கையை போற்றினான். இயற்கை நம்முடைய தெய்வம். இதை உணர்ந்த நம் தலைவன் இயற்கை எனது நண்பன், வரலாறு என் வழிகாட்டி, வாழ்க்கையின் தத்துவாசிரியன் நான். தெய்வம் எப்படி வருது? எப்படி வருது? அவரு நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப சிறந்த மனுஷன், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அதுக்கு மேல வார்த்தை இல்லை. தெய்வம் அப்பா அவரு. இவ்வளவுதான்டா. தமிழனுக்கு இறை என்றால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இறை என்றால் அரசன் என்றும் பொருள், இறைவன் என்றும் பொருள். விளங்குதுல? இப்படி இருந்த ஒருவன் யார் யாரு முன்னவன்? உனக்கு குலம் முன்னவன், இனம் முன்னவன். இனம் முன்னவனிலே முருகன், சிவன், மாயோன். உனக்கு மாயோன் திருமால், மற்றவனுக்கு கிருஷ்ணன், கிருஷ்ண பரமாத்மா, அதெல்லாம் அது. உனக்கு சிவன், அவனுக்கு கைலாயநாதர், சிவ் சிவு எல்லாம் இருக்கு. நீ புரிஞ்சுக்கிறது நினைக்கிறேன். கடவுளை கடன் கொடுத்தவன்டா நீ. டேய், இறைவனை இரவல் கொடுத்தவன்டா நீ. பைத்தியக்கார சீமனோட எந்திரிச்சு படா, அப்படி படா. யாரா யாரா தமிழன்டா, தமிழன்டா. அப்படி போடா. திமிர்ல தெரியுடா, திமிர்ல நிமிருடா. தன்னின பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும். தலை நிமிர்தான் உன் இன பெருமை. நில்லடா அப்படி. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், tamil பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்றா நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன். நீ பெருமைக்குரியவன்டா. ஏன்? உலகிற்கு அறிவை கடன் கொடுத்தவன்டா நீ. அறிவை கடன் கொடுத்தவன்.
திமிர்ல திரி. அப்ப என்ன பண்ணா கோயில் தேவ முருகன் கோயில்ரா திருச்செந்தூர்ல வந்து இவ்வளவு ஆண்டுகளை உங்க அண்ணன் வந்து தமிழ்ல மந்திரம் ஓதுங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டான்டா. டேய் மானங்கட்ட மக்களே பாத்துக்க, பெருவுடையார் கோயில் உன் பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் கட்டிய கோயிலிலே தமிழ்ல மந்திரம் ஓதுன்னு வழக்கு போட்டு போராட வேண்டியது இருக்குடா. எப்படி இருக்கு? நக்கீரா, உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம். அந்த சிவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுர தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று செய்யுள் எழுதின இறைவனுக்கே பைத்தியக்காரா தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதுன்ட்டான்டா. அவையே உன் தமிழள்ளி பருகவே யான் வந்தேன். முருக பெரும்பாட்டனுக்கே தமிழ்ல மந்திரம் இல்லடா. இங்க வர்றா, உன் இறைக்கு முன்னாடி உன் தாய்மொழியை வெளியேத்தனண்டா. சமஸ்கிருதம் உள்ள போச்சு. புரியுதா? நல்லா புரியுதா? எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது, உன்னுடைய மொழி இறைவனால் பேசப்பட்டது. பெருமைப்படுற அங்க இருந்து உன் தாய்மொழியை வெளியேத்தனாண்டா. இந்த கோயில் எல்லாம்டா வெறும் வழிபாட்டு தலம் இல்ல, வரலாற்று பேராவணம். அந்த வரலாற்று பேராவணத்திலிருந்து உன்னை வெளியேத்தனான். இவன் உள்ள வராத கோயிலை கட்டினவன் நீ, கற்ப கிரகத்தை கட்டினவன் நீ, கோயிலுக்குள்ள சாமியை சிலையா செதுக்கினவன் நீ, சாரங்கட்டி கோபுரத்தை ஏத்தினவன் நீ, உள்ள கொண்டி சிலைய வச்சவன் நீ, ஒரு செம்பு தண்ணீரை ஊத்தி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில வெளியில ஊத்திட்டுன்னா வந்துட்டாடா. அன்னைக்கு வந்தா வர்றா, அன்னைக்கு சச்சுரா அந்த இனம். ஏ இங்க வாடா, நீ யாருறான்னு கேட்காம விட்டு இல்லடா. அன்னைக்கு பிரச்சனை. அவன் கோயிலுக்குள்ள வராத தீட்டுனா வெளியில போனா, இவன் போகாத நீ முட்டா பையன் நான் திராவிட செத்துருச்சுரா அவன் நிலைமை. அந்த கோயில் சுவத்திலதான், உன்னுடைய கல்வெட்டுகளில் தான் உன்னுடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ மறந்த அது வழிபாட்டு தலம் அல்ல, tamil பேரினத்தின் வரலாற்று பேராவணம். 18ஆம் நூற்றாண்டிலே இங்கே இங்கே இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு போற குடவாயல் பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகத்தை எடுத்து படிச்சு பாடுற. எல்லா இடத்திலையும் உன்னுடைய கல்வெட்டுகள் எல்லாம் கோயில் மதில் சுவற்றில் இருந்துச்சு. வெளியேறிட்ட. வரலாற்றிலிருந்தும் மொழியிலிருந்தும் ஒரே நேரத்தில் நீ வெளியேற்றப்பட்டாய். அப்படி வெளியேற்றிட்ட. அதுக்கப்புறம் வந்தாண்டா, ஒவ்வொருத்தனா வந்தாண்டா, உன் பக்கத்து வீட்டுல இருந்தாண்டா, உன்னைய மாதிரியே பேர் வச்சாண்டா. அன்பழகன், நெடுஞ்செழியன், கண்ணகி எல்லாம் பேர் வச்சாண்டா. நீ என்ன நினைச்சிட்டா? நம்ம ஆள் நினைச்சிட்டாடா. மான் போலவே உன்னோட ஓடியாந்தான். நீ மான் நினைச்சா, நீ தனியா மாட்டும் போது ஓனாய மாதிரி குரவழி கடிச்சான். இதாண்டா திராவிடை. விளங்கிடுச்சா? அவன் இந்திய திணிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம ஏற்பான். அவன் உன் உரிமையை பறிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம கொடுப்பான்.
சான்று வேணுமா? கல்வி மானுட உரிமை, மாநில உரிமை. அது எப்படா இந்திய உரிமையாச்சு? எடுத்தது இந்திரா காந்தி, எதிர்க்காமல் கொடுத்தது ஐயா கருணாநிதி. இத்தனை வருஷம் கழிச்சு பிரபாகரன் மகன் சீமான் வந்த பிறகு கல்வியை மாநில உரிமைக்கு கொண்டு வருவோம். ஏ வரலாறு என்ன பண்ணீங்க? கொஞ்சம் தூங்கிட்டோம். கச்சத்தீவை கொடுக்கும்போது சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம். எங்கிட்டு எங்க போய் போராடுவ? நுட்பமா கவனி. எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா இழக்க வச்சான். பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு tamil பாசிஸ்ட், tamil தமிழ்னு ஏன் சாகுறீங்க? tamil படிச்சா வேலை கிடைக்குமா? tamil படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கப்படாது. தமிழ்ல என்ன இருக்கு? tamil சனிய, அதை விட்டு ஒளிங்க சொன்னது யார்? நீ போற்றுகிற உங்கள் பெரியர். tamil படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான். ஆனால் கடைசி வரை தமிழிலே எழுதி தமிழிலே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. ஏ அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்ல, சமூக நீதி இல்ல, பெண்ணிய விடுதலை இல்ல. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? tamilan நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐய செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், tamil நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் 6 மாசம் தானடா, நான் 6 மாசம் தானே. உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ tamil, ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளையெல்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா. குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம்.
உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான். உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டா அவன். உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு. அடுத்தவன் மொழி எனக்கு எப்படா அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி. ஏடா டேய், இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமா இருக்கான். இங்கிலீஷ் பேசினா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான்டா. அவன் தாய்மொழிடா பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. டேய், உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அத சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த. எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு? ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலாவது இங்கிலீஷ் இருக்கா? பிரான்ஸ்ல போய் நீ இங்கிலீஷ் பேசிடுவியா? நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியா? பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும். அப்புறம் எதுக்குடா 1.5 கோடி பேர் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்? பைத்தியம். டேய்.